வகுப்பு அறிவியல் பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செய்முறை பகுதியில் வந்து திரவங்களுடைய கன அளவை அளவிடுவதற்கான ஒரு சோதனை நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். ஸோ அதனுடைய படங்களை வந்து அழகாக தெளிவாக நம்ம மாதிரி படங்களை போட்டு வச்சுருக்கிறோம். அதே மாதிரி சில திரவங்களை, கரைசல்களை நம்ம உருவாக்கி திரவங்களை உருவாக்கி வச்சிருக்கிறேன். இப்போ திரவத்தினுடைய கன அளவை அளவிடுவதற்காக பற்றி நம்ம பல அமைப்புகள், அதாவது பல பொருள்கள், வெசல்ஸ் இருக்குது, பாத்திரங்கள் இருக்குது. இதில் வந்து பீக்கர் இருக்குது, கோனிக்கல் ஃப்ளாஸ்க் இருக்குது, மெஷரிங் ஜார் இருக்குது, 500 பீக்கர் எல்லாம் இருக்குது. இது இருந்தாலும் நமக்கு கொடுக்கப்பட்ட பாடப்பகுதினாக்கா அந்த பிப்பட்டை பயன்படுத்தி திரவத்தினுடைய கன அளவை எவ்வாறு அளவிடப்படுகிறதுன்னா இதுக்கு பேர் என்னன்னு பேர்? ஸோ இதனுடைய அமைப்பை பற்றி பார்க்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா உருளை வடிவத்தில், சிலிண்ட்ரிக்கல் ஷேப் சொல்லுவாங்க, உருளை வடிவத்தில் இருக்கக்கூடியது. இதுக்கு பேர் சொல்லுவாங்க பல்ப், ஸ்மால் பல்புன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறிய துவாரம் இருக்கும், ஸ்மால் நாசில் அப்படின்னு பேர், சிறிய துவாரம். இது உடஞ்சிச்சுனாக்க இது கண்ட்ரோலில் இருக்காது. அதனால் இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தா நிறைய பேருக்கு தெரியாது, தவறுதாக பயன்படுத்துகிறாங்க. நம்ம எப்போது என்ன பண்ணாக்கா ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, இந்த ஆள்காட்டி விரலால் மேல் பகுதியில் வந்து அழுத்தம் கொடுக்கணும். இந்த பெரிய கட்டை விரல், பெரிய விரலால் இந்த மூணு விரலை தான் நம்ம பயன்படுத்தணும். இதை தான் இப்படி தான் இதை ஹோல்டப் பண்ணணும். பிடிக்கக்கூடிய முறையே இதுதான், இப்படி தான் பிடிக்கணும். இதை விட்டுட்டு இந்த மாடலில் இப்படி இப்படி அழுத்தி பிடிக்கிறது, இப்படி பிடிக்கிறது, இப்படி பிடிக்கிறது, இதெல்லாம் தவறான முறை. புரியுதா? ஆள்காட்டி விரல ரெண்டு விரல பண்ணணும், ஒரே கையில் பிடிக்கணும். ஆள்காட்டி விரலில் நல்லா அழுத்தம் கொடுக்கணும், இந்த ரெண்டு விரல சப்போர்ட் இப்படி பிடிக்கணும், அவ்வளோதான் பிடிக்கணும். இந்த மாதிரி தான் பிடிக்கணும். சரியா? இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து ஒரு அளவீடு குறிக்கப்பட்டிருக்கு. இதில் காட்டு, இங்கே வந்து சின்னதாக ஒரு கோடு இருக்க தெரியுது எல்லாருக்கும்? ஆமாம், இந்த கோடு வரைக்கும் தான் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா அளவீடு எடுக்கணும். நம்ம அதிகமாக மேலே கூட உறிஞ்சிக்கலாம். உறிஞ்சி கரெக்டாக இந்த கோட்டானை வந்து நிறுத்தணும். அது வரைக்கும் இருந்தால் இந்த பிப்பட்டினுடைய எவ்வளோ அளவு அந்த கோடு வரைக்கும் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 20 ml அவங்களே கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ ml இருக்குது? 20 ml. இப்போ சப்போஸ் வேற ஒரு பிப்பட், இப்போ இந்த பிப்பட் எடுத்துனாக்கா இதில் பார்த்தீங்கன்னாக்கா 10 ml தான் இருக்கும். இந்த பிப்பட்டினுடைய அளவு வந்து 10 ml தான் இருக்கும். ஸோ அதனால் பிப்பட்டில் அவங்களே கொடுத்துருப்பாங்க. அது 10 ml 20 ml அப்படின்றத நம்ம அளக்கும் போது கண்டுபிடிச்சிடணும். இப்போ இது எப்படி செய்யணும்னு பார்க்குற மாதிரி ஃபஸ்ட்டு பாரு, இங்கே பல திரவங்களை வச்சுருக்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு நம்ம சாதாரணமாக இருக்கிறது தண்ணி தான். இது வெறும் தண்ணி தான். தண்ணிக்கு என்ன நிறம் இருக்கு? இது நிறமற்றது இல்லையா? நிறமற்றது எடுத்துக்கொண்டு இதை சக் பண்ணும்போது நல்லா அப்படி உள்ளே வைக்கணும். வச்சுட்டு நம்ம லிப் மட்டும், உதடை மட்டும் வச்சு நம்ம அப்படியே மேலே உரியணும். உறிஞ்சி எடுத்துட்டுனா இப்போ பாரு, இது வந்து ஒரு ட்ராப் கூட கீழே விழாது. நான் எப்படி பிடிச்சிருக்கேன் பாரு, ஆள்காட்டி விரலால் அழுத்தம் கொடுத்துருக்குறேன். இந்த 2-3 விரலால் சப்போர்ட்டாக பிடிச்சிருச்சேன், அவ்வளோதான். இப்போ நான் இந்த ஆள்காட்டி விரலை வந்து இப்படி மேலே எடுத்தேனாக்கா வரும், திரவம் கீழே வரும். மறுபடியும் இதை அழுத்தினாக்கா நின்றுடும். இது நம்ம ஃபிசிக்ஸில் ஏற்கனவே படிச்சிருப்போம். இது ஏன் தண்ணி இப்போ வந்தது, மொதல் வரல எடுத்தோடனே தண்ணி வந்தது, மூடின உடனே ஏன் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து வளிமண்டல அழுத்தம். இப்போ வளிமண்டல அழுத்தம் செயல்பட்டால் தான் தண்ணி வருது. இப்போ மூடிட்டாங்க வளிமண்டல அழுத்தம் உள்ளே செயல்படலை, அதனால் வராது. இது நம்ம அட்மாஸ்பிரிக் ப்ரெஷரில் வந்து இது ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம என்ன பண்ண எடுக்கும்பொழுது இப்படி உரியும் போது இதுக்குள்ளே காற்று குமிழ் எதுவும் வரக்கூடாது, ஹேர் பபிள்ஸ் உள்ளே வரக்கூடாது. அதுமாதிரி டக்குன்னு இதில் போய் முட்டி மோதவும் கூடாது. மேலோட்டமாக வச்சு கொஞ்சம்னாக்கா காற்று குமிழ் வரும். நல்லா உள்ள ஆழமாக அப்படி வச்சு உரியணும். எடுத்துட்டுனா இப்போ கரெக்டாக அதை வெர்டிக்கலாக பார்க்கணும். சந்திப்பிழை பார்ப்பதற்கு வெர்டிக்கலாக பார்க்கணும். 90 டிகிரியில் அப்படி இப்போ ட்ராப் பை ட்ராப்பாக இறக்குதா? ஆமாம், அப்படியே அந்த கோடு வர்ற மாதிரி அப்படியே கொண்டு வந்துட்டுனாக்கா இப்போ பார், கரெக்டாக நான் 20 ml எடுத்துருக்கேன். கரெக்டாக அந்த லோயர் மினிஸ்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறைத்தளம் கீழே மாதிரி வளைவ லென்ஸ் மாதிரி வளைஞ்சிருக்கா, பிறை மாதிரி. அதாவது இது வந்து கீழ்பிறைத்தளம். நல்லா கிளியராக தெரியுதா? ஆமாம், இந்த பக்கம் தெரியுதா பாருப்பா. க்ளோஸில் காட்டு. கீழ்பிறைத்தளம் தண்ணியை வச்சுன்னா அந்த கோட்டாண்ட கரெக்டாக கீழ்பிறைத்தளம் தெளிவாக தெரியும். அப்போ இது எவ்வளோ எம்எல் தண்ணி இருக்குது உள்ள? ஏன் நம்ம செக் பண்ணுறதுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கேனாக்கா மெஷரிங் ஜார் ஒன்று வச்சுருக்கேன். இதில் வந்து 10 20ன்னு 20 அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 ml வரைக்கும் அளக்கலாம். இப்போ இதில் இருக்கிறது 20 ml தானே. வெரிஃபிகேஷனுக்காக இதில் விட்டு பார்க்குறேன் பாரு, 20 ml வருதான்னு செக் பண்ணிக்கலாம். ஒரு நம்மளுடைய வெரிஃபிகேஷனுக்காக. எங்கே இருக்கு? கரெக்டாக 20 ml இருக்கா பாரு. 20 ml இருக்கா? ஆமாம். அப்போ இது வந்து கரெக்டான 20 ml pipette தான் அப்படின்னு கண்டுபிடிச்சணும். அதே மாதிரி இந்த பிப்பெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கொஞ்சம் ட்ராப் ஆஃப் வாட்டர் தான் இருக்கா, இதை வந்து எடுக்கிறதுக்காக சில பேர் வாய் வச்சு ஃபுன்னு ஊதுவாங்க. அந்த மாதிரிலாம் ஊதக்கூடாது. என்ன பண்ணும், கோனிக்கல் ஃப்ளாஸ்கோ அல்லது பீக்கரோ எதில் நம்ம எடுத்துக்கிறோமோ அதை எடுத்து இதை பாரு, இந்த எட்ஜில் வந்து லைட்டாக அப்படி டச் பண்ணணும். இறங்குற கீழே, ஆமாம், அப்படி டச் பண்ணால் போதும். வேகமாகவும் டச் பண்ணக்கூடாது, டச் பண்ணால் உடஞ்சிரும். அதனால் லைட்டாக அப்படி டச் பண்ணாலே இவ்வளோ தண்ணி இறங்குது பாருங்க. ஆமாம், அதையும் சேர்த்தா இதில் வரணும். 2-3 ட்ராப் தண்ணி. அதனால் இது வந்து தண்ணி இதில் இருக்குது, 2-3 ட்ராப் இருக்குது. அதனால் நான் வாயை வச்சு ஊதுறேன். அப்படி ஊதக்கூடாது, ப்ளோ பண்ணக்கூடாது. புரியுதா? ஆமாம், இதை தான் இந்த முறை. இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம வெவ்வேறு திரவங்களை வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம வந்து கலர்லெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறமற்ற தண்ணியை எடுத்து பார்க்கும்போது அதனுடைய பிறைதளம் எப்படி இருந்தது? கீழ்பிறைதளமாக இருந்தது. வளைவு அப்படி கீழே இருந்தது, வளைவு வந்துச்சு இல்லையா? கீழ்பிறைதளமாக இருக்குது. சப்போஸ் இங்கே இருக்கிற இன்னொரு சொல்யூஷன் எடுத்துக்கிறேன். இது பேர் பொட்டாசியம் பெர்மாங்கனேட். இது காரணம் நிறம் இருக்கு இல்லையா, இது வந்து இளம் சிவப்பு நிறமாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதை சக் பண்ணி காட்டுறேன் பாரு.
இப்போ பாரு, கரெக்டாக நிறுத்தி வச்சுருக்கேன் நான். இப்போ பாரு, கீழ்ப்புறை தளம் இருக்காது, மேல் புரைத்தளம் கரெக்டாக அந்த லெவலாக இருக்கும் பாரு. இப்போ நான் வளைவாக வளைஞ்சிருந்தது, இப்போ அந்த வளைவு இருக்காது. மேல் புரைத்தளம் அப்படின்னு அதை ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ கலராக இருக்கிற சொல்யூஷன் எடுத்துக்கிட்டோம்னாக்கா மேல் புரைத்தளமாக இருக்கிறது. கலர்லெஸ், அதாவது நிறமற்ற திரவங்களை எடுத்துக்கொள்ளும் போது அது கீழ்ப்புறத்தளமாக இருக்குது. இன்னொன்றுக்கா, இப்போ நான் தண்ணியில் எடுத்ததுனால அதை அப்படியே டைரெக்டாக இதில் எடுத்துட்டேன். இப்போ வேறு திரவத்தில் எடுக்கும்போது என்ன பண்ணு, இப்போ இதை வந்து உடனே வேறு கலரில் போட முடியுமா? அதனால் இதை என்ன பண்ணணும், இது நல்லா வாஷ் பண்ணணும். தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எந்த திரவத்தை எடுக்கணுமோ அந்த திரவத்தை எடுத்து கொஞ்சம் லைட்டாக இது எல்லாத்தையும் வாஷ் அப்படியே உள்ளே நனையிற மாதிரி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் திரும்ப அந்த திரவத்தை அதை வந்து வேறு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் புதுசாக நம்ம அந்த திரவத்தை பயன்படுத்தணும். புரியுதா? ஸோ இந்த மாதிரி திரவத்தினுடைய கன அளவை பிப்பட்டை பயன்படுத்தி திரவத்தினுடைய கன அளவை நம்ம அளவிடலாம். இங்கே வச்சுக்கிறத நம்ம எல்லாமே பார்த்தோன்னாக்கா இது வந்து டைலூட் HCl வச்சுருக்கிறேன். வேறு சில chemical copper sulphate, potassium permanganate, அதுக்கப்புறம் பொட்டாசியம் டைக்ரோமேட்டு, இதெல்லாம் வச்சுருக்கிறேன். கான்சன்ட்ரேஷனாக இருக்கிற அதிகமான வீரியம் கொண்ட அமிலத்தையோ காரத்தையோ பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா சில பேர் உரியும் போது உறிஞ்சிட்டானாக்கா வாய்க்கு வந்துச்சுன்னா அமிலம் வந்தால் வாயெல்லாம் வெந்து போயிடும், காரமாக இருந்தாலும் பல்லு நாக்கு இதெல்லாம் பிரச்சனை வந்துடும் இல்லையா? அது செய்யும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யணும். அதனால தான் உங்களுக்கு கலர்லெஸ்க்கெலாம் வந்து வேறு ஒரு பவுடரையும் சில கெமிக்கல்ஸும் பயன்படுத்தி இதை நான் பயன்படுத்தி இதை நம்ம செய்ய போகிறோம். இப்போ நீங்கள் ஒன் பை ஒன்னாக செஞ்சு உங்கள் அட்டவணையில் பதிவு செய்யணும். சரியா? இதை ரெக்கார்ட் நோட்டில் எழுதணும். Okay, thank you.